நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்கு சின்னத்திலே போட்டியிட்ட திருவாளர் அரியணேந்திரன் அவர்களுக்கு நான் முழுமையாக வேலை செய்தேன் அந்த வகையிலே நான் சார்ந்த கட்சி பன்னி மாவட்டத்திலும் மட்டக்களப்பு யாழ்ப்பாணம் போன்ற மாவட்டத்திலே அறவே அந்த பொது வேட்பாளருக்கு வேலை செய்யாமல் மறைமுகமாக ரணில் விக்ரமசிங்காவுக்கு வேலை செய்தது மட்டுமல்ல அவரும் அவர்களும் இன்னும் பலரும் அரசாங்கத்துக்கு சோரம் போய் பொது வேட்பாளருக்கு துரோகம் செய்த விவகாரம் அத்தனை தமிழ்த் தேசிய அரசியல் பரப்பில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் ஊடகங்களுக்கும் புத்துஜீவிகள் கல்விமான்கள் அனைவருக்குமே இது தெரிந்த ஒரு விடயம் அது மட்டுமல்ல அந்த ஜனாதிபதி தேர்தலிலே அவர்கள் ரணிலுக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவித்ததற்கு கையூட்டாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகை அபிவிருத்தி எனும் பேரிலே அதாவது சர்வதேச நாணய நிதியம் கொடுத்த நிதியிலே இவர்களுக்கு கைகூட்டாக தேர்தல் காலத்திலே அவிருத்தி என்றும் பேரிலே கொடுக்கப்பட்ட பணத்தினுடைய தொகையினுடைய வீகாரம் இங்கே இருக்கின்றது ஆவணம் கைவசம் இருக்கின்றது இது ஒரு காட்டிக்கொடுப்புக்கு ஒரு அத்தாட்சி அது மட்டுமல்ல அதற்கு முதல் நடந்த ஜனாதிபதி தேர்தலிலே அதாவது ரணில் விக்ரமசிங்கவை மொட்டு கட்சி அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமன கட்சி ஜனாதிபதி வேட்பாளராக பாராளுமன்றத்திலே நிறுத்திய பொழுது சம்பந்தனையா அவர்களுடைய இல்லத்திலே தமிழ்த் தேசிய கூட்ட அமைப்பாக கூடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே ஏகமனதாக முடிவெடுத்தார்கள் சஜித் பிரேமதாசா தலைமையிலே வந்த டலஸ் அழக ஆதரிப்பதாக தீர்மானித்தார்கள் ஆனால் பின்பு குத்துக்கரணம் அடித்து மறைமுகமாக பல கோடி ரூபாய் பெற்றுக்கொண்டு ரணில் விக்ரமசிங்க சந்தித்து ஆதரவு தெரிவித்திருந்தார்கள் அதோடு வாக்கும் அளித்திருந்தார்கள் அதற்கு நன்றி தெரிவித்திருந்தார் அவர்களை அழைத்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அதே போல அந்த அம அந்த கட்சியில் அமைச்சராக இருந்த கரின் பெனாண்டா அவர்கள் கூட நன்றி பாராட்டியிருந்தார் இவர்கள் கூட அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள் குசலம் விசாரித்தார்கள் அதற்கான ஆவணமும் எங்களிடம் இருக்கின்றது இருக்கின்றது அது மட்டுமில்லை அந்த சந்தர்ப்பத்திலே அமெரிக்காவிலே இருந்த பசல் ராஜபக்ச கொழும்பு வந்து ஒரு தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய ஒரு போலி தமிழ் தேசியவாதி கொழும்பிலே மோசடி வழக்கிலே இருக்க கூடியவர் அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடியும் வரைக்கும் அரசாங்கத்தினுடைய அடிவருடியாக எட்டுபடியாக கைகூலியாக காட்டி கொடுத்து வன்னியிலே இத்தனை ஆயிரம் மக்கள் கொல்லப்படுவதற்கும் கோடான கோடி சொத்துக்கள் அழிக்கப்படுவதற்கும் இன்றைக்கு வீதியிலே எங்கள் தாய்மார்கள் கண்ணீர் வடிப்பதற்கும் காரணமாக இருந்த ஒரு எட்டப்பன் ஒருவன் ஒரு பின்கதவு டீல் அரசியல்வாதியாக உள்ளே நுழைந்து அவனோடு பசு ராஜபக்ச அவர்கள் பேசி நாடாளுமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்கி ஒருதனுக்கு பத்து கோடி ரூபாய் வரைக்கும் கொடுத்து ஆதரவை பெற்றார்கள் அந்த ஆவணம் என்னிடம் இருக்கின்றது நான் உங்களுக்கு முடிய முடிய காட்டுகின்றேன்